இறால் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: தக்காளி, வெங்காயம் இது மாதிரி கழுவி தோல் உரித்து வச்சுக்கோங்க. எறா கழுவிட்டு மஞ்சாத்தூள் போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் போல் புளி. இப்போ வெங்காயம் தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுங்க. அது பாருங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணினா சீக்கிரமாக வதங்கிடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை, கடுகு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் காஞ்ச பிறகு அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எறா தொக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி வெங்காயம் போட்டுங்க. இப்போ அந்த வெங்காயத்தை அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். சரிங்க, இது மாதிரி வதக்குங்க. நல்லா வதக்கணும். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு, இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இதை மாதிரி வதக்குனிங்கன்னா ஒன்றும் பாதியமாக தீயாது, நல்லா வரும், கரெக்டாக வரும். இல்லைன்னு வச்சுங்க, வதக்காமல் விட்டிங்கன்னா, கலராமல் விட்டிங்கன்னா அப்படியே தீஞ்சிரும் ஒரு சைடாக. இந்த மாதிரி நல்லா க வதக்கி விடுங்க. இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வதங்கணும். அதுதான் வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ அந்த எறாவை எடுத்து தண்ணி இருத்துட்டு அதில் போட்டுருங்க. அதையும் போட்டு இதை மாதிரி நல்லா வதக்குங்க. எறாவில் தண்ணி இருக்கும், ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க, வெங்காயத்தையும் எறாவும். பாருங்க எவ்வளோ தண்ணி வந்துடுச்சு எறா போட்டோன்னே. அது கொஞ்சம் நல்லா வதக்கினீங்கன்னா எண்ணெயிலே பாதி வெந்துடும் எறா. எறாவும் வதங்கிடுச்சு. இதை மாதிரி வதங்கணும். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துருங்க. அது கூடயே தக்காளியும் சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. எறா, வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை இதை நாலையும் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் தொக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை மாதிரி வதக்கிட்டே இருங்க.
இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க, சீக்கிரமாக வதங்கிடும் தக்காளி. தட்டு போட்டு மூடி இது பாருங்கள் வதங்கிடுச்சா, கால்வாசி வதங்கிடுச்சு பாருங்கள். தட்டை திறந்துட்டு நல்லா இதை மாதிரி சுரண்டி கலரணும். இல்லைன்னா நம்ம மேலட்டை கலர்னா அடியில் அடி பிடிச்சிக்கும். இதை மாதிரி சுரண்டி கலருங்க பாருங்கள், அடியே பிடிக்கல பாருங்கள். இதை மாதிரி கலர்னா தான் அடி பிடிக்காது. திருப்பியும் தட்டு போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான், வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதக்கிட்டே இருங்க. அப்பப்போ இதை மாதிரி சுரண்டி வதக்குங்கன்னா இல்லைன்னு வச்சுங்க அடி பிடிக்கும். அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். எப்படி திக்காயிடுச்சு, தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இப்போது மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, புளி கரைச்சி வச்சுருக்க பாருங்க, அதை எடுத்து ஊற்றிடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இப்படி கலக்கிடுங்க. நல்லா கலரி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா இதை மாதிரி கலக்கிட்டு உப்பு காரம்லாம் இருக்கான்னு வாயில் ஊற்றி பார்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். மூடியாச்சு. இப்போ திறக்கலாம். இதை பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நீங்கள் கலரணும், கலரி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது மாதிரி நல்லா கலரி விடுங்க. தண்ணி இருக்குது, தண்ணி சுண்ண பிறகு தான் நிறுத்தணும். மூடிடுங்க திருப்பி தட்டு போட்டு நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கலரி விடுங்க. பார்த்தீங்களா எப்படி இருந்தது? இப்போ சுண்டிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சுண்டிடுச்சுன்னா இறக்கிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம் இதை. ஒரு இட்லி ஊற்றி வச்சுட்டு டக்குன்னு செஞ்சிடலாம் இதை. அவ்வளோதான், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இப்போ இதை இப்படியே இறக்கிட்டோம்னா இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றலாம். இன்னும் கொஞ்சம் திக்காக்கிட்டோம்னா சாப்பாட்டுக்கு வச்சுன்னு சாப்பிட்லாம். அவ்வளோதான், சுண்டிடுச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குல்ல, சாப்பிடணும் போல் இருக்குல்ல. நீங்களும் உடனே எறா வாங்கி இதை மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இன்னும் கொஞ்சம் சுண்டணும். இது மாதிரி நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னு வச்சிங்களேன் அது அப்படியே அடி பிடிச்சிரும், சாப்பிடவே முடியாது. அவள் தான் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. எறா தொக்கு இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு மூணுத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.